எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, 2025 ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை துவங்கி ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை வரை குரோதி தை மாசத்துல தை 13ஆம் நாள் வரை கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். கிரகங்கள் மயக்கும் மாய வலையை பின்னுகிறது, இதுல கவனம் என்பதுதான் இதனுடைய அடிநாதமாக இந்த வாரத்திலே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எதையுமே அறிவு சார்ந்து, அறிவு சார்ந்து என்றால் உங்களுடைய அறிவு மட்டுமல்ல, எந்த விஷயத்தை செய்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்கள், உற்றார் உறவினர்கள், உங்களுக்கு நல்லதை நினைக்கக்கூடிய பெரியவர்கள், வாழ்க்கை துணை, இவர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்ய வேண்டிய வாரங்களுள் இந்த வாரமும் அப்படிப்பட்ட வாரமாகத்தான் அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான், உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் நிலையில ராசிநாதன் அமர்ந்திருப்பதும் வக்ரம் பெற்றிருப்பதும் சற்று நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த செவ்வாய்க்கிழமை துவங்கும் போது 21 ஜனவரி அன்று செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் சந்திரன் உங்களுடைய 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதனோடு ஒரு சஷ்ட அஷ்டக யோகத்தை பெறுகிறார். இதன் காரணமாக இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களிலே வருங்காலத்துல ஏற்ற இறக்கம் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். அது எப்படி ஒரு சக்கரத்தினுடைய ஒரு புள்ளியை வைத்தீர்கள் என்றால் ஒரு சமயம் கீழே இருக்கும், அடுத்த சமயம் மேலே செல்லும். ஆகையினால் இந்த நாளிலே முக்கிய முடிவுகளிலே தவிர்ப்பது நல்லது என்று தான் நான் சொல்வேன். அது மட்டுமல்ல, உங்களோட நண்பர்களாக உறவினர்களாக கூடவே இருப்பார்கள். உங்களுடைய பொருளை திருடலாம், உங்களுடைய மன நிம்மதியை திருடலாம். திருடி கொண்டு அந்த தொலைத்த நிம்மதியை, தொலைத்த பொருளை இவர்களே தேடித் தருவது போன்று உங்களுக்கு உதவி செய்வது போன்று நடிக்கவும் செய்யக்கூடிய ஆட்கள் இந்த நாட்களிலே நண்பர்களாக வந்து விடுவதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகங்களை தருகிறது. ஆகையினாலே இதிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆகையினால் மன கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்றால் உடல் நலம் உள்ள நலம் இரண்டும் சரியாக இருந்தால்தான் மன கஷ்டம் என்பது தீரும். இந்த மன கஷ்டம் தீர உங்களுக்கு மேலும் தேவை பண கஷ்டம் இல்லாமல் இருப்பது. ஜனவரி 24 முதல் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய புதன் அவர் 2ஆம் இடத்துல சூரியனோடு சென்று அமர்ந்து ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் இப்போது உங்களுக்கு தன்னம்பிக்கையை நிச்சயமாக வளப்படுத்தி தருவார். ஏனென்றால் சூரியன் இரண்டாம் இடத்திலிருந்து ஏதோ ஒரு மனக்கவலை இருந்ததிலிருந்து இப்போது மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த புதன் இதுவரை அலைச்சல் என்று ஏதோ ஒரு காரணத்திற்காக இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்பை தரும். உங்களுடைய ராசிக்கு 12 மற்றும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்துல இப்போது வக்கரகதியில வீழ்ச்சி, அதாவது வீழ்ச்சி வக்கரம் என்றால் ஒரு ராசிக்கு பின் வந்து விழுதல். இந்த வீழ்ச்சி வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறது. மனக்கவலைகள் நிச்சயமாக மாறும். அதே சமயத்துல வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில அக்கறை வேணும். பேச்சு திறமையால் எதையும் இந்த வாரத்தில் உங்களால் சாதித்து விட முடியும் என்பது நிச்சயமாக தன்னம்பிக்கை உயரும் போது பேச்சு திறமையும் உயரும். கருத்து வேறுபாடு மற்றவர்களோடு இருந்தால் அதை நீக்கிக் கொள்வதற்கான முயற்சி இந்த வாரத்தில் எடுத்து அந்த கருத்து வேறுபாடை நீக்கிக் கொள்வது, அது குடும்பத்திலாக இருக்கலாம், குழந்தைகளோடு இருக்கலாம், காதலரோடு இருக்கலாம், வேலை இடத்திலே இருக்கலாம். கருத்து வேறுபாடை நீக்குவது சிறப்பை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஏதேனும் செயல்கள் உங்களுடைய மனதிற்கு வருத்தத்தை ஏற்படுத்துவது போன்று இருக்கும். இருந்தாலும் அதை அவர்களுக்கு சொல்லி புரிய வையுங்கள். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு தடை தாமதமோ பஞ்சமோ இல்லாமல் இந்த வாரத்திலே துவங்கக்கூடிய விஷயங்கள் நன்றாக இருக்கும். நீங்கள் இந்த வாரத்திலே நல்ல விஷயங்களை செய்வதற்கு, அதாவது அடுத்தவர்களுக்கு தானம் தரக்கூடிய, தர்மம் தரக்கூடிய நிலை கூட ஏற்படும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய உடன் வேலை செய்பவர்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள், உங்களுடைய தம்பி மற்றும் தங்கை உங்களோடு சில நேரங்களில் வாக்குவாதத்தில் ஏற்படுத்துகிற வாய்ப்பு இருக்கும். அப்படி வாக்குவாதம் ஏற்பட்டால் கவனத்தோடு இருங்கள். பணிச்சுமை சற்று கூடுவது போன்ற அமைப்பு இந்த வாரத்தில் இருக்கிறது. இருந்தாலும் அதற்கேற்ற வெற்றி என்பது இருக்கும். ஒருவேளை தொழில் வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றாலும் கூட இப்போது அருமையான வழிகள் தென்பட்டு முன்னேற்ற பாதை என்பது உங்களுக்கு நிச்சயம் தெரியும். அது சிவ வழிபாடு ஏற்றத்தை தரும். ஜனவரி 26 2025 ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த 8 நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் 6 முதல் 13ஆம் தேதி வரை, தை 13 வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு.
விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை ஆகினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதில் கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி 19, 20 சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி 21, 22, 23 சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும். ஜனவரி 24 மற்றும் 25 சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது. மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமை தை 8, குரோதி வருடத்திலே தை 8ஆம் நாள் ஜனவரி 21 2025 திதி 12:40 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 11:36 PM வரை, பிறகு சுவாதி. 60 நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது 12 மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை 9 புதன்கிழமை ஜனவரி 22 2025 திதி 3:18 PM வரை அஷ்டமி, பின்னர் நவமி. இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு 2:34 AM வரை, அதாவது மறுநாள் 2:34 வரை காலை, அதிகாலை வரை. பிறகு விசாகம் 60 நாழிகையும் சித்தயோகம். இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் 3 வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்திற்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி.
அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. ஆனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும். அடுத்தது குரோதி வருடம் தை 10 வியாழக்கிழமை ஜனவரி 23 2025. திதி 5:37 PM வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் 5:08 AM வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை 11 வெள்ளிக்கிழமை ஜனவரி 24 2025. 7:25 PM வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் 12 மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை 12 சனிக்கிழமை ஜனவரி 25 8:32 PM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் 7:07 AM வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு 10:06 முதல் 10:42 வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது 26/1/2025 25 தை 13 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை 13 திதி 8:55 PM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 8:26 AM வரை, பிறகு மூலம். 8:26 AM வரை மரணயோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி 18 முதல் ஜனவரி 21 வரை, மீனம் ஜனவரி 21 முதல் ஜனவரி 23 வியாழக்கிழமை வரை. ஜனவரி 23 வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி 23 வியாழக்கிழமை முதல் ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:26 வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகையினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.